உழவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகேந்திரா யுவாடெக் five seven five tractor, Mahindra four seven five D I Bhoomiputra tractor விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒரு வீடியோ உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகேந்திரா யுவாடெக் ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐங்க. மாடல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. இருபத்தி மூணில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ரன்னிங் அவர் அறநூறு அவர் ஓடி இருக்குதுங்க. முதல் ஓனருங்க. நாலு டயரும் original tyre, M R F full button இருக்குதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, ஊக்கு பிட்டு, பம்பர் எல்லாமே வருதுங்க. வண்டி வந்து மதுரையில் நிற்கிதுங்க. வண்டியோட ஓனர் வந்து ஆறேகால் ரூபா ஆறேகால் லட்சம் விலை சொல்லியிருக்காரு. தேவைப்படுறவங்க ஓனரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. தரவாக செக் பண்ணி வண்டியை வாங்கிக்கிறோங்க. அடுத்தபடியாக நம்ம வந்து Mahindra four seven five tractor பற்றி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா மகேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் டிஐங்க. வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. ரெண்டாயிரம் அவர் ஓடி இருக்குது. வண்டி பார்த்திங்கன்னா அதிகம் பயன்படுத்தாத வண்டி. பிடிஎஸ் சாப்பிட்டு ஒன்றும் ஓப்பன் பண்ணவே இல்லை. ரேட்டு பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லியிருக்காரு. வண்டி வந்து பண்ருட்டியில் நிற்கிதுங்க. வண்டியோட ஓனரோட நம்பரு, கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. வண்டியை தரவாக செக் பண்ணி வாங்கிக்கிறோங்க. மேலும் இதுபோல் விவசாய கருவிகள் வாங்க விற்க உழவன் வழிகாட்டி சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.